Hello friends, welcome to Sastika kitchen. இன்றைக்கி நம்ம எள்ளுச்சீடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த எள்ளுச்சீடை வந்து ஒரு பாரம்பரியமான பலகாரம். இதில் வந்து இரும்பு சத்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக அதிகமாக இருக்குது. இந்த எள்ளுச்சீடை வந்து ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாது. இதுக்கு வந்து நம்ம பச்சரிசி எடுத்துருக்குறோம். பச்சரிசி வந்து எந்த கப்பில் அளவெடுக்கிறீங்களோ, இப்போ இதில் ஒரு கப்பு அளவெடுத்தோம்னா இதில் 3/4 கப்பு வந்து கருப்பட்டி எடுத்துருக்குறோம். ஒரு அரை கப்பு வந்து எள்ளு எடுத்துருக்குறோம். இப்போ பச்சரிசியை வந்து நல்லா 3 மணி நேரம் நல்லா கழுவிடுவோம். கழுவிட்டு நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சதுக்கப்புறம் இதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா உணர்த்தி எடுத்துட்டு நம்ம மிக்சிலேயே அரைச்சிடலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம அப்படியே எள்ளு சீடையாக செய்யலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம நல்லா கழுவிட்டோம். இதை நல்லா தண்ணி இல்லாமல் வடிச்சிடுவோம். வடித்ததுக்கப்புறம் இதை அப்படியே உணர்த்தி விட்டுறலாம். உணர்த்தி விட்டுட்டு கையில் ரொம்ப ஃபுல்லாக உணர மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கையில் லேசாக அரிசி ஒட்டுற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அரைச்சி நம்ம பச்சை மாவாக ரெடி பண்ணிக்கிடுவோம். முதல்ல ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். அரிசியை இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி விரித்து இந்த மாதிரி நல்லா உணர்த்தி விட்டுருவோம். உணர்த்தி விட்டு ஒரு அரை மணி நேரம் காயட்டும். ரொம்ப ட்ரையாக உணராமல் லேசாக கையில் அரிசி ஒட்டுற பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிடுவோம். அரிசி வந்து ஜாஸ்தியாக அதிகமாக போட்டிங்கன்னா மிஷினில் கொடுத்து கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா இப்படி லேசாக ஒட்டுற பதத்தில் தான் இருக்கணும். இப்போ எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சி பச்சை மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைச்சி அப்படியே நம்ம சலிச்சு மாவாக எடுத்துக்கிடுவோம். இந்த மிக்சியில் அரைச்ச மாவை நம்ம அப்படியே ஜல்லடையில் வச்சு சலிச்சுக்கிடுவோம். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாவில் இடியாப்பம் புட்டு எல்லாமே ரெடி பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக இடியாப்பம் புட்டு கரைக்கிற மாவையே எடுத்து கூட இந்த மாதிரி எள்ளுச்சீடை நீங்கள் பண்ணிடலாம். ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். மாவை நம்ம இந்த பதத்துக்கு நல்லா பச்சை மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த கருப்பட்டியை வந்து நல்லா குப்பை இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கருப்பட்டி ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு 3/4 கப்பு கருப்பட்டி போட்டிருக்கோம். அந்த கருப்பட்டியை சேர்த்துருவோம். கருப்பட்டி சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சதுக்கப்புறம் குப்பை இல்லாமல் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே சேர்த்து நம்ம சீடையாக ரெடி பண்ணுறது தான். கருப்பட்டியை இந்த மாதிரி கரைஞ்சா போதும் நமக்கு. அப்படியே நம்ம எடுத்துடலாம். அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாவில் சேர்த்து அப்படியே சீடைக்கு மாவு பண்ணி தரலாம். கருப்பட்டியை இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துருவோம். ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறோம். அப்போங்கும்போது இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும். நம்ம எடுத்து வச்சுருந்தா எண்ணெய் இப்படியே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்னா கருப்பட்டி பாகு இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே நம்ம கிளறலாம்.
அப்படியே நல்லா சேர்த்து அப்படியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். சீடைக்கு மாவு நல்லா இந்த பதத்தில் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன உருண்டையை அப்படி உருட்டி வச்சுட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு போட்டு எடுக்கிறது தான் உங்களுக்கு. இந்த மாதிரி உருட்டி பால் சைஸில் உருட்டி வச்சுக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடு பண்ணி நம்ம ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி பொரிச்சு எடுத்துருவோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு மாதம் வரைக்கும் இந்த உருண்டை வந்து எள்ளு உருண்டை கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கிடுவோம். உருட்டி வச்சதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்சிருச்சு, சூடாயிருச்சு உங்களுக்கு. நம்ம உருட்டி வச்சுருந்த இந்த உருண்டையை வந்து அப்படியே ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருவோம். அடுப்பை வந்து கொஞ்சம் நல்லா மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கிடுவோம். இது ரொம்ப வேகமாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க அரிசி, கருப்பட்டி, ஏலக்காய் தூள் இதை வச்சு வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்கிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி இது. ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆகிருச்சு. இப்படியே நம்ம மெதுவாக திருப்பி விடலாம். அடுப்பை வந்து நம்ம குறைச்சி வச்சே போடுவோம். அப்பதான் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த எண்ணெய் சத்தம்லாம் நல்லா குறைஞ்சிருச்சு. நம்ம அப்படியே எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். வாய்ப்பாகம் லேசாக விண்டு வரும் உங்களுக்கு எள்ளுச்சீடை. எள்ளுச்சீடை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா மொறுமொறுன்னு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சஸ்டிகா கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.